Hello friends, welcome to poojaastinyworld channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட்டி குட்டியான சின்ன சின்ன பிஞ்சு கத்திரிக்காயை செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நம்ம சேனலில் போட்டிருக்குங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் அரைக்காமல் குழம்பு பொடியெல்லாம் ஆட் பண்ணி கிரேவியாட்ட சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேங்க. இது கூட பெரிய வெங்காயம் ஒரு 3 வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணி இந்த குழம்புக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்து கூட ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா பச்சை வாசம் போக நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 3 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். புளிப்புக்கு இந்த தக்காளியும் இது கூட ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியும் நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். தக்காளியை ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இது கூட ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா காம்பை மட்டும் கட் பண்ணிட்டு நீல வாக்கில் இந்த மாதிரி நாலாக அரிஞ்சிக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக அப்படியே இருக்கும், நம்ம அரிஞ்சது மட்டும் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துடலாங்க. காய் வேகறதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் இப்படி எண்ணெயில் நல்லா வதக்கும் போதே உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கிரும். இப்போ காயை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம எண்ணெயிலேயே வந்து காய் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு கத்திரிக்காயோட தோல்லாம் நல்லா சுருங்கி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாங்க. இது கூட நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா காயோடு சேர்த்து வதக்கி எடுத்துடலாங்க. ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சிடலாம். இது கூட நான் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கத்திரிக்காயில் தண்ணி எதுவும் சேர்த்தாம நம்ம எண்ணெயிலேயே நல்லா வதக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாங்க. இப்போ புளி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து இதில் ஊற வச்சுருக்கேன். இப்போ புளி தண்ணியை நம்ம காயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் கிரேவியாட்டம் வச்சிடலாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
மீதி இருக்க புளி தண்ணியும் இதில் ஆட் பண்ணி கத்திரிக்காயை நல்லா புளி தண்ணியிலே வேக விட்டுறலாம். காய் ஓரளவுக்கு மசாலாவோட சேர்ந்து நல்லா பச்சை வாசம் போக நல்லா வேகட்டும். காய் நல்லா கிளறி விட்டு ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுட்டுங்க. ஒரு பிளேட் போட்டு நல்லா நீட்டாக மூடி வச்சிடலாம். பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஊற்றுன தண்ணியெல்லாம் இஞ்சி கத்திரிக்காய் நல்லா சுண்டி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி அடி பிடிக்காமல் லைட்டாக அப்படியே கிளறி விட்டுறலாங்க. இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவியாட்டம் சூப்பராகிருச்சு. இது கூட ஒரு கால் மூடி தேங்காய் துருவி இந்த குழம்புல ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை அப்படியே லைட்டாக தேங்காயோட சேர்த்து கிளறி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அருமையாக கிரேவியாட்டம் ரெடி ஆயிருச்சு. இது அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
இன்னொரு டைம்
சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இன்னொரு டைம்.
உங்களுக்கு பூஜாஸ் tiny world channel பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.